நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ள எல்ல வெள்ளவாய வீதியின் ராவணா எல்ல பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் ரியாஸ் ஹாரிஸ். வணக்கம் ரியாஸ்.
வணக்கம் தனுஷ்யா, வணக்கம் நேயர்களே. முழு நாட்டையும் சோகத்துக்கு உள்ளாக்கியுள்ள இந்த கோர விபத்து தொடர்பிலான தகவல்களோடு இன்றைய பிரதான செய்தியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். பல கனவுகளோடு பயணித்த ஒரு மக்கள் கூட்டத்தை காவு கொண்ட ஒரு கோர விபத்தாக இந்த விபத்து பதிவாகின்றது. அல்ல வெள்ளவாய 23ஆம் மைல்கல் பகுதியிலே இந்த விபத்து நேற்றிரவு 9:15க்கும் 9:20க்கும் இடைப்பட்ட நேரத்திலே இடம்பெற்றது. இருள் சூழ்ந்திருந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற இந்த விபத்திலே பள்ளத்திலே அந்த பஸ் வீழ்ந்த பொழுது அங்கிருந்த எவருக்குமே தெரியாத ஒரு சந்தர்ப்பத்திலே தான் இந்த கோர விபத்து இடம்பெற்றிருந்தது. ஏனென்றால் 23ஆம் மைல்கல் பகுதி என்பது இந்த பகுதி மக்கள் குடியேற்றம் அதிகம் இருக்கின்ற ஒரு பகுதி அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த வீதியூடாக பயணிக்கின்ற பொழுது சனநெரிசல் குறைவாக, மக்கள் குடியிருப்புகள் குறைவாக இருக்கின்ற ஒரு பகுதியாகத்தான் இந்த 23ஆம் மைல்கல் பகுதி காணப்படுகின்றது. இந்த இடத்தில் தான் பஸ் கீழே விழுகின்றது. அந்த இடத்திலே விழுந்த பஸ் இந்த இடத்துக்கு வந்து விழுகின்றது. கிட்டத்தட்ட 500 அடி பள்ளத்திலே இந்த பஸ் விழுந்திருக்கின்றது. பஸ்ஸிலே பயணித்த 15 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். 18 பேர் காயமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்கள் ஐசியூவில் இருப்பதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர்கள் தெரிவித்தார்கள். அவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே 2 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்பொழுது உறவினர்களிடம் கையளிக்கப்படுவதாகவும் வைத்தியசாலையினுடைய பேச்சாளர் எமக்கு தெரிவித்திருந்தார். அனைத்து மக்களையும் சோகத்துக்கு உள்ளாக்கிய இந்த கோர விபத்து எவ்வாறு இடம்பெற்றது என்பது சம்பந்தமான ஒரு தொகுப்பை நாங்கள் தற்போது பார்ப்போம்.
தங்காலை நகரசபையில் பணியாற்றும் ஊழியர்கள் நேற்று அதிகாலை 3 மணியளவில் சுற்றுலா செல்வதற்கு தயாராகினர். இவர்கள் தங்காலையிலிருந்து நுவரெலியாவுக்கு சென்றதுடன் நுவரெலியாவின் பல சுற்றுலா தலங்களையும் பார்வையிட்டுள்ளனர். அங்குனுகொல பலஸ் பகுதியில் உள்ள தனியார் பஸ் ஒன்றிலேயே இவர்கள் சுற்றுலா சென்றுள்ளனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள், அவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட 32 பேர் இந்த சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு நாள் சுற்றுலாவில் இவர்கள் ஈடுபட்டுள்ளதுடன் தங்காலை நோக்கி பயணிப்பதற்கு நேற்று மாலை இவர்கள் தயாராக இருந்தனர். அதற்காக நுவரெலியாவிலிருந்து பண்டாரவளை வெள்ளவாய வீதியை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டனர். எனினும் நேற்றிரவு 9:15 அளவில் எல்ல வெள்ளவாய வீதியின் ராவண எல்ல மகவங்குவ 23ஆம் மைல்கல் பகுதியில் இந்த பஸ் விபத்துக்குள்ளானது. பஸ் 600 அடி பள்ளத்தில் வீழ்ந்தது. எதிர் திசையில் பயணித்துக் கொண்டிருந்த ஜீப்புடன் மோதியே பள்ளத்தில் கவிழ்ந்து பஸ் விபத்துக்குள்ளானது. விபத்தில் சிக்கியோரை மீட்பதற்காக இராணுவம், போலீசார், இடர் முகாமைத்துவ பிரிவினர், பொதுமக்கள் இணைந்து கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். விபத்து இடம்பெற்றவுடன் பிரதேசவாசிகளும் அந்த வீதியால் பயணித்த ஏனைய வாகனங்களின் சாரதிகளும் மனிதாபிமானத்துடன் மீட்பு பணிகளை முன்னெடுத்தனர். இலங்கை இராணுவத்தின் கமாண்டோ ரெஜிமெண்ட் படை, விஜயபாகு ரெஜிமெண்ட் படை, கெமுனு படையணியின் 200க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நேற்றிரவு முதல் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். பதுளை, தியதலா உள்ளிட்ட வைத்தியசாலைகளில் பணியாற்றுவோர் விபத்து சம்பவித்த இடத்துக்கு விரைந்தனர்.
வாகனம் ஒன்று சென்றது, என்னவென்று தெரியவில்லை. பஸ் ஒன்றே சென்றதாக காரில் சென்றவர் கூறினார். அதன் பின்னரே இராணுவ வாகனம் கயிற்றின் மூலம் மீட்புப் பணிகளை முன்னெடுத்தது.
அனைவரதும் கடும் பிரயத்தனத்தின் பின்னர் காயமடைந்தவர்களை விரைவாக பிரதான வீதிக்கு கொண்டு வர முடிந்தது.
මේ
விபத்து இடம்பெற்ற உடனேயே தகவல் கிடைத்தது. கீழே 100 பேரும் இருக்கவில்லை. எமது குழுவினர் வந்தே பலரை காப்பாற்றினர்.
ගොඩ බේරගත්තේ.
அங்கு குழுமியிருந்தோரின் ஒத்துழைப்புடன் காயமடைந்தவர்கள் விரைவாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
நேற்றைய தினத்திலிருந்து இன்று வரை போலீசார் மற்றும் பாதுகாப்பு பிரிவினர் பிரதேச மக்கள் என இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இன்றைய தினமும் தற்போது வரை மீட்பு பணிகளில் எவரேனும் சிக்கியிருக்கலாம் என சந்தேகித்து மீட்பு பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
මේ වන විට වෙලා
தற்போது இரவு 1 மணி. தற்போதும் சுகாதார தரப்பினர் தமது பணியை செவ்வனே செய்வதை அவதானிக்க முடிகின்றது.
යහුසුලුව තම කර්තව්‍යයේ යෙදී සිටින ආකාරය අපට දක්නට ලැබෙනවා.
මම
நான் கொழும்பிலிருந்து பஸ்ஸில் பதுளைக்கு சென்று கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வீதியில் இருந்த மற்றும் ஒரு வாகனத்துடன் மோதி இந்த விபத்து சம்பவித்தது. என்ன சத்தம் என பார்த்தோம். பஸ்ஸில் இருந்தவர்கள் சத்தமிட்டனர்.
බස් එකේ හිටපු අය ලොකුවට දෝංකාර දුන්නා කෑ ගහලා.
பஸ்ஸின் பிரேக் செயலிழந்துள்ளதாக பஸ்ஸின் சாரதி தெரிவித்ததாக விபத்திலிருந்து தப்பியவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ලරි වංගුවක් ගාවින් කිව්වා බ්‍රේක්
நான் பஸ்ஸின் முற்பகுதியில் அமர்ந்து மற்றவர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்தேன். வளைவில் பிரேக் இல்லை என சாரதி தெரிவித்தார். நடத்துனர் சிரித்தார். அருகில் மேலும் சிலர் இருந்தனர். அந்த பக்கமுள்ள ஆசனத்தில் ஒருவர் இருந்தார். அவர்கள் பொய் கூற வேண்டாம் என கூறி சிரித்தனர். பின்னர் இரண்டாவது வளைவில் உண்மையிலேயே பிரேக் இல்லை என கூறினார். ஒரே அடியாக திருப்ப முயன்றார். முன்னால் ஒரு வாகனம் வந்தது. அதில் மோதியே பள்ளத்தை நோக்கி சென்றது.
වැදිලා තමයි මේ පල්ලමට ගියේ.
விபத்து இடம்பெற்ற விதத்தை பஸ்ஸின் நடத்துனர் இவ்வாறு விவரித்தார்.
பஸ் பள்ளத்தில் செல்லும் போது சாரதி பிரேக் இல்லை என கூறினார். சிறிது தூரத்துக்கு சென்றோம். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது டிப்பர் ஒன்று வந்தது. அதனை எமது பஸ் முந்தி சென்றது. எதிர் திசையில் மற்றும் ஒரு கார் வந்தது. இதன் போதே பஸ் விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான சத்தம் மாத்திரமே கேட்டது. தூக்கி வீசப்பட்டோம். சிறிது நேரத்தில் யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. அப்போது கண் விழித்தேன். எனக்கு அவ்வளவாக ஞாபகம் இல்லை.
விபத்துக்குள்ளானவர்களை காப்பாற்றச் சென்ற இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ඇත්තටම නිවාඩු ඇවිල්ලා හිටියේ. ඊට පස්සේ
விடுமுறையில் இருந்தேன். பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதாக அவசரமாக கோல் ஒன்று வந்தது. அதன் பின்னர் நானும் எனது 2 நண்பர்களும் வந்தோம். பாதையை தேடி கீழே இறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கீழே இறங்குவது மிகவும் கடினமாக இருந்தது. நாலா பக்கமும் சிதறி கிடந்தனர். கீழே இறங்கும் போது கல்லொன்று சரிந்து எனது கையில் பட்டது.
යද්දී උඩින් ගලක් ඇවිල්ලා මගේ ඇහේ වැදුනා.
பதுளை மாகாண பொது வைத்தியசாலையின் டாக்டர் பாலித்த ராஜபக்ச உள்ளிட்டோர் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு விரைந்தனர்.
අපි එතෙන්ට යනකොට ඇත්තටම හිතා ගන්න
அந்த இடத்துக்கு செல்லும் போது என்ன செய்வது என தெரியவில்லை. காரிருள் சூழ்ந்திருந்தது. கீழே இறங்குவது மிகவும் கடினமாக இருந்தது. மரங்களின் கிளைகளை பிடித்து கீழே இறங்கினோம். முதலில் காயமடைந்த 7 பேரை பார்த்தோம். அவர்களுக்கு சேலைன் ஏற்றி வைத்தியசாலைகளுக்கு அனுப்பினோம். விபத்துக்குள்ளான இறுதி நபரை மேலே எடுத்ததன் பின்னரே வந்தோம். விபத்து இடம்பெற்றவுடன் அங்கிருந்த போலீசார், ராணுவம் உள்ளிட்ட முப்படையினர் மற்றும் பிரதேச இளைஞர்களின் செயற்பாட்டை பாராட்டியே ஆக வேண்டும். 100க்கும் மேற்பட்ட வைத்தியர்களும் ஏனைய சுகாதார ஊழியர்களும் அந்த இடத்திற்கு வருகை தந்தனர்.
කාර්ය මණ්ඩලයත් එතෙන් ගෙන්න ගත්තා.
காயமடைந்தவர்கள் தொடர்ந்தும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
අනතුරින් වැඩිම රෝගීන් බදුල්ල ශික්ෂණ රෝහල වෙතයි.
விபத்தை எதிர்கொண்டவர்களில் அதிகமானோர் பதுளை வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். வைத்தியர்கள் உள்ளிட்ட வைத்தியசாலையின் ஊழியர்கள் காயமடைந்தவர்களை காப்பாற்றுவதற்காக கடும் பிரயத்தனம் செய்ததை அவதானிக்க முடிந்தது.
අපට දැකගත හැකි වුණා.
விபத்து இடம்பெற்ற பகுதி இன்று காலை இவ்வாறு காட்சியளித்தது. பஸ் முழுமையாக சேதமடைந்திருந்தது.
சுமார் 600க்கும் மேற்பட்ட அடி பள்ளத்திலே விழுந்து நேற்றிரவு பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானது. நான் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பம் வரையிலே மாலை 4:30 மணி வரை இந்த பஸ் இந்த இடத்திலிருந்து இதுவரையிலே அகற்றப்படவில்லை. இந்த விபத்திலே காயமடைந்தவர்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பேருந்தினுடைய நிலைமையை பார்க்கிற பொழுதே அந்த விபத்து எவ்வளவு கோரமாக நடந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மிக நீண்ட போராட்டத்தின் பின்னர் தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் நேற்று இரவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மிகவும் துணிச்சலாக ஒரு முடிவினை எடுத்து இந்த விபத்திலே காயமடைந்தவர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள்.
விபத்துக்குள்ளான பஸ் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு சொந்தமான உடைமைகளை இராணுவத்தினர் மீட்டனர்.
පාරේ යන වාහන මේ බස් විශේෂයෙන්
வீதியில் பயணிக்கும் பஸ்கள் ஒவ்வொன்றும் ஏனைய பஸ்களை முந்திச் சென்று போட்டித்தன்மையுடன் செயற்படுவதையே நிரூபிக்க முயற்சிக்கின்றனர். இந்த வளைவில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. வீதி சமிக்ஞைகளை நேர்த்தியாக அமைத்தோ அல்லது எல்லை வேலிகளை நிர்மாணிப்பதன் மூலமோ இந்த இடத்தை பாதுகாக்குமாறு கரம் கூப்பி கோருகின்றேன்.
කරලා මේ ස්ථාන ආරක්ෂා කරන්න කියලා.
இவங்க டிரைவர் மாதிரி இந்த போட்டி போட்டு வரக்கூடாது. ஆட்களுக்கு வந்து அமைதியான சூழ்நிலையில பஸ்ஸை கொண்டு போகணும். ஆனால் அப்படி இல்லை. ஒரு பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸுன்னு போனால் சிட்டி பஸ்காரவங்க போட்டிக்கு வராங்க. அப்போ அதனால வேண்டியது இந்த ரொம்ப ஆபத்துகள் இந்த இடத்துல ஏற்படுது. இந்த போட்டிருக்க வேலி பத்தாது, ஏன்னா உயரம் பத்தாது. பஸ் டயர் கணக்கு மட்டும் தான் இருக்குது. இந்த வேலி இன்னும் ஒசத்தணும். ஒரு 20 அடி போல் ஒசத்துனா தான் இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சருங்கிறது கொஞ்சம் நிற்கும். இந்த ரோட்டில் ஓடுறவங்க கொஞ்சம் நிதானமாக வாகனத்துக்கெல்லாம் செலுத்துங்க.
வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுவினர் சம்பவ இடத்துக்கு இன்று காலை சென்றிருந்தனர்.
ගෙවල් වල හිටපු වෛද්‍යවරුන් පවා මේ අනතුර සැලවීම රෝගීන්ට අවශ්‍ය ප්‍රතිකාර ලබා දීමට රෝහලට පැමිණියා.
விபத்து இடம்பெற்றவுடன் வீட்டிலிருந்த வைத்தியர்களும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பணிக்கு திரும்பியுள்ளனர்.
විශේෂඥ වෛද්‍යවරුන් සහ වෛද්‍යවරු එම විශාල ප්‍රමාණයක් බේරා
இதனால் பெருந்திரளான நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்ற முடிந்தது. அனைவரின் அர்ப்பணிப்பாலும் பஸ் கவிழ்ந்த இடத்திற்கு வைத்தியர்களால் செல்ல முடிந்தது. அந்த இடத்திலேயே சிகிச்சை அளிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டமையால் பலரது உயிர்களையும் காப்பாற்ற முடிந்தது.
හමුදාවේ මත වෛද්‍යවරුන් ආධාරය සංඛ්‍යාවක් බේරා ගන්න හැකියාව ලැබුණා.
பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் EML Udayakumar உள்ளிட்ட தரப்பினர் விபத்து சம்பவித்த இடத்துக்கு இன்று சென்றிருந்தனர்.
பதுளை மாவட்டத்தில் உள்ள வீதிகளில் அல்ல வெள்ளவாய பிரதான வீதி ஆபத்தான நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சாரதிகளின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாகவே இந்த வீதியில் விபத்து ஏற்பட்டுள்ளமை மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியுள்ளது. அந்த அனுபவத்துடன் எதிர்காலத்தில் தொழில்நுட்ப பிரிவுடன் கலந்துரையாடி ஆளுநர் அதற்கான வேலைத்திட்டம் ஒன்றினை முன்னெடுப்பார்.
விபத்தில் உயிரிழந்த 15 பேரில் 9 ஆண்களும் 6 பெண்களும் அடங்குகின்றனர். உயிரிழந்த 15 பேரில் ஒரு சிறுவனும் அடங்குகின்றார். உயிரிழந்தவர்கள் தங்காலை நகரசபை மற்றும் அங்கு பணியாற்றுவோரின் உறவினர்கள் என பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்தார். உயிரிழந்தவர்களில் 9 பேரின் சடலங்கள் தியத்தலாவை வைத்தியசாலையிலும் 6 பேரின் சடலங்கள் பதுளை மாகாண பொது வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் தங்காலை நகர சபையின் செயலாளர் DWK ரூபசேனவும் அடங்குகின்றார். 52 வயதான அவர் அம்பலாந்தோட்டையை பிறப்பிடமாக கொண்டவர். அத்துடன் ருகுணு விஜயமா வித்தியாலயத்தில் 9ஆம் தரத்தில் கல்வி கற்கும் தேஜனும் அவரது தாயாரும் விபத்தில் உயிரிழந்தனர். விபத்தில் உயிரிழந்த பஸ்ஸின் சாரதியான 27 வயதான விரான் திமங்கவின் பூதவுடல் தியத்தலாவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அவர் தங்காலையைச் சேர்ந்தவராவார். தங்காலை மற்றும் அதனை சூழவுள்ள பிரதேசங்களைச் சேர்ந்த 54 வயதான ரஞ்சித் வீரசிங்க, 32 வயதான தினுஷிகா லக்மினி, 45 வயதான நாமல் ருவந்த், 39 வயதான நிலூஷா சிரிமாலி, 42 வயதான மதுஷா அனுராதனி, 42 வயதான ஷானிகா அனுராதா, 34 வயதான ஜைனி ஜீவந்திகா ஆகியோரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
அல்ல வெல்லவாய ராவண அல்ல 23ஆம் மைல்கல் பகுதியில் இடம்பெற்ற இந்த கோர விபத்து தொடர்பிலான தகவல்கள் நேற்றிரவு விபத்து இடம்பெற்ற ஒரு சில நிமிடங்களிலே சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் வெளியானதன் பின்னர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த பகுதியிலே மக்கள் குடியிருப்புகள் அதிகமாக இல்லை என்ற சந்தர்ப்பத்தில் கூட அதிகளவிலான மக்கள் அந்த இடத்திலே ஒன்று கூட ஆரம்பித்தார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 600 அடி பள்ளத்திலே இந்த பஸ் கீழே விழுந்த பொழுது எவ்வாறு இவர்களை மீட்பதற்கு மக்கள் துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்பத கேள்வி உங்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த முயற்சியிலே பிரதேச மக்கள் ஒன்றிணைந்தார்கள். அதே போன்று இராணுவத்தினர், போலீசார், குறிப்பாக வைத்தியர்கள், விடுமுறைக்காக வீடு சென்றிருந்த வைத்தியர்கள் அந்த இடத்துக்கு ஓடி வந்ததாக அங்கிருந்து இங்கிருக்கின்ற செய்தியாளர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகவே அனைவரும் இணைந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். 15 உயிர்கள் பரிதாபமாக உயிரிழந்தாலும் 18 உயிர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியிலே இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த இடத்திலிருந்து கயிறுகள் மூலம் இவர்கள் கீழே இறங்கி இவர்களை மீட்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு 18 பேரை அவர்கள் பாதுகாப்பாக மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போன்று இராணுவத்தினர், போலீசார், பிரதேச மக்கள் உள்ளிட்ட அனைவரும், அதே போன்று வீதியிலே வாகனங்களில் பயணித்தவர்கள் கூட வாகனங்களை நிறுத்திவிட்டு இவர்களை மீட்கின்ற பணியிலே ஈடுபட்டதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் எம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆகவே எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த மனிதாபிமானத்தை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த மனிதாபிமானம் தான் முக்கியமானது. இவர்களை அன்று பாதுகாப்பதற்காக நேற்றிரவு 9 மணிக்கு பிறகு 10 மணிக்கு பிறகு இருள் சூழ்ந்திருந்த இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை பாதுகாப்பதற்கான மீட்பதற்கான முயற்சியிலே மக்கள் துணிச்சலாக ஈடுபட்டிருந்தார்கள். இந்த மனிதாபிமானம்தான் இலங்கையை பொறுத்த மட்டிலே முன்னோக்கி பயணிப்பதற்கான ஒரு துணிச்சலான ஒரு ஒற்றுமையான மனிதாபிமானம் என்றால் அதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மனிதாபிமானத்தை நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியறையிலிருந்து நாங்கள் மெச்சுகின்றோம், மதிக்கின்றோம், அதனை நாங்கள் கௌரவிக்கின்றோம். அதே போன்று இறுதியாக உங்களுக்கு தெரியும், நீண்ட விடுமுறை நாட்கள் வருகின்ற பொழுது, வார இறுதி நாட்களிலே நீண்ட விடுமுறை நாட்கள் வருகின்ற பொழுது மிகவும் கவனமாக அனைவரும் செயற்பட வேண்டும். சுற்றுலா பயணங்களில் ஈடுபடுகின்ற பொழுது மிகவும் கவனமாக உங்களுடைய பயணங்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான பகுதிகளிலே இரவு நேரத்தில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாக அமையும். அத்தியாவசியமான தேவைகளுக்கு மாத்திரம் இவ்வாறான ஆபத்தான பகுதிகளில் பயணிப்பதை நீங்கள் செய்தாலும் கூட நீங்கள் இரவு நேரங்களிலே இவ்வாறான பகுதிகளில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக அமையப்போகின்றது. எந்த வேளையிலும் உங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபட்டிருங்கள். குறிப்பாக நீங்கள் இந்த விடுமுறை நாட்களிலே, நீண்ட விடுமுறை நாட்களிலே நீங்கள் பயணித்து நீராடுகின்ற பொழுது, தெரியாத இடங்களில் நீராடுகின்ற பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதன் மூலம் நாங்கள் பல உயிர்களை இழந்திருக்கின்றோம். ஆகவே இது போன்ற கோர விபத்துக்கள் இனிமேல் இடம்பெறக்கூடாது என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன்.